காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை உட்பட பல பகுதிகளுக்கு மிக கடுமையான மழைக்கு எதிர்வு கூறல். காபோத உயர்தர பரீட்சை காலவரையின்றி ஒத்திவைப்பு. தித்வா சூறாவளியால் நாட்டில் 69 பேர் பலி, 34 பேர் மாயம். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் 36 மணித்தியாலங்களில் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் சப்ரகமுவா மற்றும் மேல் மாகாணங்களில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மழையினால் ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அபாயங்கள் குறித்து பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கோரியுள்ளது. தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து 69 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 34 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் 61,175 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 2,19,282 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் 266 பாதுகாப்பு முகாம்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதில் 5890 குடும்பங்களைச் சேர்ந்த 18,443 பேர் தங்கியுள்ளனர். களனி, களு ஆறு, யான் ஓயா, மகாவலி, தெதுரு ஓயா, மகா ஓயா, கலா ஓயா, அத்தங்கலு ஓயா, மாணிக்க கங்கை ஆறு, மல்வத்து ஓயா உட்பட பல முக்கிய ஆறுகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 72 மணி நேரத்தில் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 46 பேர் உயிரிழந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. நவம்பர் 16 முதல் இன்று வரை பதிவான மொத்த இறப்புகளின் எண்ணிக்கை 56ஆக உயர்ந்துள்ளதாகவும் 21 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக 39 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் 14 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 79 பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த 1158 குடும்பங்களை சேர்ந்த 4008 பேர் மோசமான வானிலை காரணமாக பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காப்போத உயர்தர பரீட்சை காலவரையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே அறிவித்துள்ளார். அத்துடன் ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைக்கான புதிய திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் டிசம்பர் 6ஆம் திகதி நடைபெறவிருந்த பொது தகவல் தொழில்நுட்பம் பாடத்திற்கான பரீட்சையும் இடம்பெற மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைவரும் புதிய திகதி அறிவிக்கப்படும் வரை அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.